அதுக்கு தான் பின்னாடி வந்து பார்க்கலாம்.
இப்படியே இந்த பக்கமே இருக்கட்டும், இங்கே இருக்கட்டும். ஆண்டாள் நாச்சியாருடைய அந்த வாழி திருநாமத்திலே இருக்கின்ற சில வரிகளுக்கு நாம் பொருள் தெரிந்து கொண்டால் அது எவ்வளவோ நன்மையை பயக்கும். அந்த அம்மையாரை பற்றி பாடுகின்ற பொழுது என்னன்னு பாடுறோம்? முதல்ல திருவாடி பூரத்து ஜெகத்து உதித்தால் வாழியே. அது எல்லாருக்கும் அர்த்தம் தெரியுது. ஆடி பூரம், அந்த ஆடி பூரம் நன்னாளிலே ஆண்டாள் அவதரித்தார். அவதரித்தான்ற போது பெரியாழ்வாருக்கு மகளாக கிடைத்தார் அப்படின்றது அர்த்தம். அதுக்கு பிறகு என்ன நம்ம பாடுறோம்? ரெண்டாவது ஒரு என்ன
திருப்பாவை முப்பதும் திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே.
நம்ம திருவாடி புறத்து ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. சரி, ஆக திருப்பாவை முப்பது பாசுரங்கள் உடையது. அந்த முப்பது பாசுரங்களையும் செப்பினாள், செப்பியவள், அதாவது கூறியவள், பாடியிருக்கின்றவள் வாழியே. அப்படி திருப்பாவை பாடியிருக்கிற ஆண்டாள் நாச்சியே, நீ நல்லா நன்றாக வாழ வேண்டும், உங்களை வணங்குகின்ற நாங்களும் நன்றாக வாழ வேண்டும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரியாழ்வாருடைய மகளாக அவர் தோன்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுக்கு பிறகு பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரும்புதூர் அப்படின்றது எது? நம்ம ஸ்ரீபெரும்புதூர். பெரும்புதூர்ன்றது ஸ்ரீபெரும்புதூர் இப்போ இருக்குல்ல, அதுதான். அங்கே அவதரித்து வாழ்ந்தவர் தான் யாரு? ராமானுஜ சுவாமிகள். ஆகையினால் ராமானுஜ சுவாமி அவதாரம் செய்து அந்த வைஷ்ணவ சம்பிரதாயமான விசிஷ்டாத்வைதத்தை பரப்பி பிறகு மணவாள மாமுனிகளுடைய மூலமாக என்ன இந்த வைஷ்ணவ சம்பிரதாயமானது வளர்ந்து கொண்டு வருகிறது. ஆகினாலே தான் அந்த வாழி திருநாமம் பாடுகிற பொழுது மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும் அப்படின்னு பாடுறோம். ஆக இந்த விசிஷ்டாத்வைதத்தை எடுத்து சொன்னவர் நம்முடைய ஸ்ரீமத் ராமானுஜர். அது என்ன விசிஷ்டாத்வைதம்னா என்ன?
துவைதம் துவைதம்னா ரெண்டுன்னு அர்த்தம். விசிஷ்டாத்வைதம்னா சிறப்பான ரெண்டு அர்த்தம் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த விசிஷ்டாத்வைதத்தினுடைய கருத்து அடிப்படை நோக்கம் என்னன்னா, கடவுள் ஒருவர் தான். ஆனால் அந்த கடவுள் சித்து அச்சித்து. சித்துனா உயிர் இருக்கக்கூடியது, அச்சித்து என்றால் உயிர் இல்லாதது. இந்த உயிருள்ள பொருள்கள் உயிர் இல்லாத பொருள்கள் என்ற இரண்டையும் தனக்கு உடலாக கொண்டு இருக்கின்றார் பகவான். அந்த பகவான் ஒருவரே அப்படின்னு அர்த்தம். இதுதான் அவருடைய அந்த கோட்பாடு, விசிஷ்டாத்வைதம் அப்படின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது நம்முடைய ராமானுஜாச்சாரியார் அவதரித்து தன்னுடைய ஆயிரமாவது ஆண்டை நிறைவு செய்து கொண்டார். எப்பொழுது? ஒரு ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்பு அவருடைய அந்த ஆயிரமாவது ஜெயந்தியெல்லாம் வந்தது இல்லையா? அப்பொழுது மிகவும் விமரிசையாக எல்லா இடங்களிலேயும் அவருக்கு வேண்டிய சிறப்புகள் எல்லாம் செய்யப்பட்டன. சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அந்த ராமானுஜருடைய சிலையானது நிர்மாணிக்கப்பட்டு அவருக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பதைப் போல அங்கே ஸ்தாபித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் இருக்கின்றாரே, இந்த கோதை நாச்சியார், அவர் வந்து கிபி எட்டாம் நூற்றாண்டிலேயே வாழ்ந்தவர். அப்போ எட்டாம் நூற்றாண்டுன்னும் பொழுது இன்னைக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னால் எடுத்துக்கணும்? இப்போ இருபத்தி ஓராவது நூற்றாண்டு நடக்கிறது. அப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே பிறந்து வாழ்ந்தவர், ஆண்டாளாக வாழ்ந்தவர் இந்த சூடி கொடுத்த சுடற்கொடி. அப்போ வயதாலே பார்க்கின்ற பொழுது யார் முன்னாலே பிறந்திருக்கிறார்கள்? ஆண்டாளுக்கு ஆயிரத்தி முந்நூறு வயசுன்னு வச்சுங்களேன். இவருக்கு பெரும்புதூர் மாமுனிக்கு ராமானுஜனுக்கு ஆயிரம் ஆயிரமா ஆயிரத்தி எட்டு ஏதோ ஒன்று. என்ன பாடுறோம்? பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே. அந்த பெரும்புதூர் எனப்படுகின்ற ஸ்ரீபெரும்புதூரிலே அவதரித்தவரான ராமானுஜருக்கு பின்னானாள்னா தங்கையை முறை ஆனாள், தங்கை முறையாக இருக்கின்ற ஆண்டாளே வாழியே என்று வாழ்த்துகிறோம்.
இது சரியா? தப்பா தெரியுது இல்லையா? ஆனா அதற்கு வியாக்கியான கர்த்தாக்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்து, காலத்தாலே வேண்டுமானால் வயதானே வயதாலே வேண்டுமானால் அங்கே ஆண்டாள் நாச்சியார் மூத்தவளாக இருக்கலாம், அதற்கு பின்னாலே வாழ்ந்தவர் ராமானுஜர், அது உண்மைதான். ஆனால் அந்த ஆண்டாள் நாச்சியார் கள்ளழகரிடத்திலே வேண்டிக் கொண்ட ஒரு வேண்டுதலை ராமானுஜர் பூர்த்தி செய்து கொடுத்தார். ஆகையினாலே தான் கள்ளழகருக்கு வேண்டிக் கொண்ட அந்த ஒரு வேண்டுதலை ஒரு அண்ணன் முறையிலே இருந்து நிவர்த்தி செய்து கொடுத்தார் யாரு? ராமானுஜாச்சாரியார் என்று சொல்லுவார்கள். இப்ப அதுவும் இல்லாம ஒரு நூற்று நாற்பத்தி மூன்று உரைத்தாள் வாழியேன்னு ஒன்று வருது இல்லை, அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? நூற்று நாற்பது ஒரு நூற்று நாற்பத்தி மூணுன்னா நூற்றி நாற்பத்து மூன்று பாடல்களை உடைய அந்த நாச்சியார் திருமொழின்றதை தான் அங்கே ஒரு நூற்று நாற்பத்தி மூன்று அரைத்தாள் வாழியன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் திருமணம் செய்கிறோம். அப்படி திருமணம் செய்து செய்து கொடுக்கிற பொழுது செய்கின்ற பொழுது அங்கே வருகின்ற அந்த பாசுரங்கள் எல்லாம் அதில் முக்கியமாக நம்ம திருமணத்துக்குன்னு என்ன பண்ணுறோம்? வாரணம் ஆயிரம் சேவிக்கிறோம் இல்லையா? அதானே பண்ணுறோம், அதான் நம்ம மரபு. அந்த வாரணம் ஆயிரம் எதிலே தான் இருக்கிறது? நாச்சியார் திருமொழியில தான் இருக்கிறது. நூற்று நாற்பத்தி மூன்று பாசுரங்களை உடையது. இதில் அந்த நூற்று நாற்பத்தி மூன்று பாசுரங்களை உடைய அந்த நாச்சியார் திருமொழியில் ஆண்டாள் நாச்சியார் தன்னை ஒரு கன்னிப்பெண்ணாகவே நினைத்து கொண்டு கிருஷ்ணனை கண்ணனை தன்னுடைய உள்ளம் கவர்ந்த அந்த ஆண்மகனாக நினைத்து கொண்டு அவரைத்தான் அடைய வேண்டும் என்பதற்காக பலவிதமாக பாடுவதாக உடையதுதான் அந்த நாச்சியார் திருமொழி. அப்படி பாடி பகவானாகிய அந்த எம்பெருமானை அடைய வேண்டும் என்பதுதான் அதனுடைய உள்நோக்கமாகவும் இருக்கிறது. அதே போலத்தான் திருப்பாவையும் முப்பது பாசுரங்களை உடையதாக இருந்தாலும் அது கூட பகவான் என்கின்ற அந்த பேரின்பத்தை அடைய வேண்டும், அந்த பரமபதத்தை அடைய வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுவது. ஆனால் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, இங்கே வேத கருத்துக்களை எடுத்து சொல்லி, பகவானுடைய அந்த தன்மையை எடுத்து சொல்லி, அறம்பொருள் இன்பம் வீடு பேறு என்ற நான்கிலே வீடு பேற்றினை அடைவதுதான் புருஷார்த்தம். ஆக புருஷார்த்தம்னா என்ன? புருஷர்களுக்கு வேண்டிய செய்து முடிக்க வேண்டிய கடமை அப்படின்னு அர்த்தம். புருஷார்த்தம் மனிதர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? அறம் செய்ய வேண்டும். அப்ப அறத்தை அடுத்து என்ன? அறத்தின் வழியாக நின்று பொருள் சேர்க்க வேண்டும். கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணி செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். அப்படி சேர்த்த பொருளை தானும் அனுபவிக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அப்படி வாழ்வதுதான் உண்மையான இன்பத்தை கொடுக்கும். ஆகையினால அறம், பொருள், இதை செலவு செய்கின்ற பொழுது அந்த இன்பம் தனக்கும் கிடைக்கும், மற்றவர்களுக்கும் கிடைக்கும். இந்த மூன்றையும் ஒருவர் நல்ல முறையிலே செய்து கொண்டு வந்தால் அந்த வீடு பேறு என்கின்ற மோட்சம், அந்த முக்தி, பகவானை சென்று அடைகின்ற அந்த பேரின்ப நிலை அது கிட்டும். அதுதான் வீடு பேருன்னு சொல்றோம். இரண்டுமே வீடு பேற்றை நோக்கி தான் மனிதனை செலுத்துகின்றன. ஆகையினால அந்த நாச்சியார் திருமொழியில இப்போ ஆண்டாள் நாச்சியாருக்கு திருமண பருவம் வந்து விட்டதுன்னு பார்த்தோம். அவருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று விஷ்ணு சித்தர் முடிவு கட்டுகிறார். ஆனால் ஆண்டாள் நாச்சியார், நான் மானிடர்களை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், மானிடர்க்கு என்று பேச்சுப்படி வாழகில்லேன் என்று கூறுகிறார். அப்ப வேற என்ன பண்றது? எப்படியாவது தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டுமே என்று நினைத்து, கோதாய், நீ விரும்புவது இந்த பூலோகத்திலே நடக்காத ஒன்று. மானிட பெண்ணாக பிறந்திருக்கின்ற நீ ஒரு மானிடனைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமே ஒழிய கடவுளையே திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நினைப்பது இயலாத காரியம் என்று சொல்ல, இல்லை இல்லை, நான் என்ன கடவுளைத்தான் பகவானைத்தான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன், செய்து கொள்ளப் போகிறேன். அதிலே மிக பிரசித்தி பெற்ற அந்த கடவுளுடைய பெயரையும் அவர்கள் இருக்கின்ற இடங்களையும் எனக்கு தாங்கள் சொல்லுங்கள், நான் அவர்களிலே யாரை திருமணம் புரிந்து கொள்ளுவது என்று முடிவு கட்டி அதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ளுகிறேன் என்று அவர் சொன்னாராம். கேட்டாள் ஆண்டாள். ஆகினால் பக்கத்தில் இருந்தவர் யாரு? ஸ்ரீரங்கநாதர். அந்த ஸ்ரீரங்கநாதர் அவருடைய பெருமை, அந்த அரங்கநாதர் திருக்கோயில், இதை பற்றிலாம் சொன்னார். சரி, அதுக்கடுத்து வேறு யார் சிறந்த தெய்வம்?
வடக்கே இருக்கின்ற வேங்கடவன். அந்த வேங்கடவனை பற்றி என்னென்ன சொல்ல வேண்டுமோ அவற்றை சொல்ல வேண்டவன் மீதும் பக்தி கொண்டாள். அதற்கடுத்து துவாரகை கிருஷ்ணன், அந்த துவாரகையை பற்றியும் அந்த துவாரகையை அரசாட்சி செய்த அந்த கிருஷ்ணனை பற்றியும் அவள் அறிந்து கொண்டாள். அது மட்டுமல்லாமல் மதுரையிலே இருக்கின்ற அந்த கள்ளழகர், அந்த கள்ளழகர் ஆகிய அந்த நான்கு பேரை பற்றி எடுத்து சொல்லி, இந்த நான்கு பேரும் என்ன நீ மணந்து கொள்வதற்கு உரிய தகுதியை படைத்தவர்கள்தான் என்று சொன்னார். அதற்கு ஏற்றவாறு ஆண்டாள் நாச்சியாரும் அந்த நான்கு பெருமான்களை பற்றியும் என்ன பக்தியோடு இருந்து அவர்களுக்கு பாடல்களை எல்லாம் பாடியிருக்கிறாள். அப்படி அவர் அந்த கள்ளழகரை பற்றி ஒரு முறை பாடுகின்ற பொழுது அந்த கோயிலுக்கு சென்று, இப்போ நம்ம சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் வந்து அவர் அந்த வேங்கடவன் மேலே வைத்திருந்த அந்த காதல் நிலை புலப்படுகிறது. என்னை வேங்கடவன் இருக்கின்ற இடத்திற்கு செல் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள், அவரோடு நான் வாழ வேண்டும் என்ற எண்ண அந்த எண்ணத்தை என் மனத்திலே இருந்து எப்போதும் நீக்காமல் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லுவதாக அந்த பாடல் கருத்து அமைந்திருக்கிறது. ஆகவே எப்படியெல்லாம் இருந்தவர் ஒரு முறை அந்த கள்ளழகர் அவர் எங்கே இருக்கார்? திருமாலிருஞ்சோலை மலை, திருமாலிருஞ்சோலை மலை. அங்கே போயிட்டு அந்த பெருமானை பார்த்து, நான் யாராவது ஒரு நல்ல பகவானை கடவுளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அதற்கு நீ எனக்கு உதவி செய்ய வேண்டும், அவ்வாறு உதவி செய்தால் நான் உனக்கு நூறு தடாவிலே வெண்ணெய் சாற்றுகின்றேன். அதே போல நூறு தடா, தடானா அந்த ஒரு சிறிய அண்டாக்கள் போன்றது. அந்த வைஷ்ணவ ஸ்தலங்களிலே போய் பார்த்தா அந்த நல்ல பித்தளை பாத்திரம், அந்த பித்தளை பாத்திரத்திலே முழுக்க அந்த பிரசாதங்களை எல்லாம் வைத்து வருகின்றவர்களுக்கு விநியோகிப்பார்கள். அப்படி நூறு தடா அக்கார அடிசில், அக்கார அடிசில்ன்றது தான் என்னது? இப்போ நம்ம சக்கரை பொங்கல்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அக்கார அடிசில்.
இப்போ பெரும்பாலும் வைஷ்ணவ திருத்தலங்களிலே இந்த இரட்டை பாசுரம் சேவிக்கிற பொழுது மற்ற நேரத்திலே எல்லாம் இந்த அக்கார அடிசில் நைவேத்தியம் செய்யப்படுவது வழக்கம். ஆகையினால்தான் அப்படி அப்படிப்பட்ட அக்கார அடிசிலை செய்து அதன் மேலே என்ன மிகுதியாக நெய் பெய்து மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தோர் எம்பாவாயின்னு பின்னாடி பாட போகிறாங்க. ஆகையினாலே இப்படி ரெண்டு வேண்டுதலை ஆண்டாள் நாச்சியார் அந்த கள்ளழகர் மீது வைத்தார். என்ன ஒன்று, நூறு தடா வெண்ணெய் உனக்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். ரெண்டாவது, நூறு தடா நூறு அண்டா அக்காரடிசில் நான் உனக்கு படைக்கின்றேன் நைவேத்தியம்னு சொன்னார். சொல்லி கொஞ்ச நாள் கூட ஆகலை, அதை நிவர்த்தி பண்ணல. அதுக்குள்ளே என்ன ஆச்சு, அந்த ஆண்டாளுக்கும் ஸ்ரீரங்கநாதருக்கும் இடையே இருக்கின்ற அந்த அன்பு நிலையானது பெருகியது. ஆகினால வந்து அந்த வல்லபதேவனுடைய கனவிலே பெருமான் வந்து ஸ்ரீரங்கநாதர் வந்து நான் ஆண்டாளை ஏற்றுக்கொள்ளுகிறேன், அவளை பல்லக்கிலே அழைத்து வாருங்கள் என்று சொல்ல இந்த ஆண்டாள் நாச்சியாரும் நல்ல அருமையான பட்டுப்புடவை உடுத்தி கொண்டு மணப்பெண்ணை போல அலங்காரம் செய்து கொண்டு வந்தார். அங்கே இதில் இருந்து ஸ்ரீபெரும்புதூரில் இருந்து ஸ்ரீரங்கம் வரையிலே எல்லா இடங்களிலேயும் அந்த பந்தல்கள் எல்லாம் நடப்பட்டிருந்தன, பேரிகைகள் எல்லாம் முழங்கி கொண்டிருந்தன, மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அப்படியே பல்லக்கு வந்தது. பல்லக்கு வந்து கோயில் முன்னே நின்றது. இந்த ஆண்டாள் நாச்சியார் என்ன செய்தார்? அந்த நாக பரியந்தம் என்ன சொல்லப்படுகின்ற கருவறைக்கு உள்ளே நுழைந்தார். நுழைந்தவுடன் அவள் பெருமானோடு இரண்டர இரண்டர கலந்து விட்டார். யாரையும் பார்க்க முடியவில்லை, யாரும் பார்க்கவில்லை. ஆனால் ஸ்ரீரங்கநாதர் மட்டும் பெரியாழ்வாரே, நீர் எனக்கு மாமனாகிவிட்டீர், மாமனாராகிவிட்டீர் என்று சொன்னார் என்று சொல்வார்கள். ஆகையினால அப்படி அவர் வேண்டிய அதை, அதாவது நாறு நறும்பொழில் வேங்கட மாலிருஞ்சோலை நம்பிக்கு நூறு தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து வைத்தேன், நூறு தடா அக்கார் அடிசில் சொல்லி வைத்தேன். என்ன ஏறு நடைபோல் பீடுடைய அந்த பெருமான் கள்ளழகன் இன்றைக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்வானா என்று கேட்க, அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று அங்கே ஒரு அசரீரியைப் போல ஒரு கருத்து வந்தது, ஒரு செய்தி வந்தது என்று சொல்லுவார்கள். ஆகையினால அந்த அக்கார அடிசிலையும் வெண்ணையையும் கொண்டு போய் அங்கே பகவானுக்கு நைவேத்தியம் செய்தவர் யார் என்றால் ஸ்ரீமத் ராமானுஜர்.
ஆக ஒரு தங்கை தன்னுடைய வேண்டுகோளை முடிக்க முடியாமல் போனால் அதை எப்படி அண்ணன் வந்து நிவர்த்தி செய்வாரோ, முடித்து வைப்பாரோ, அதை போன்று இங்கே ஸ்ரீமத் ராமானுஜர் என்ன செய்தார்? அந்த ஆண்டாளாகிய தங்களுடைய கோரிக்கையை முடித்து வைத்தார். ஆகையினாலே தான் பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே என்று சொல்லி ராமானுஜரை அண்ணன் முறையாகவும் ஆண்டாளை என்ன தங்கை முறையாகவும் சொல்லுவார்கள். இது அந்த வாழி திருநாமத்திலே முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டியது. மற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பெரும்பூதூர் மானி மாமுனிக்கு பின்னானால் வாழியே, அதன் பிறகு ஒரு நூற்று நாற்பத்தி மூன்று அரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த கண்ணினா மலர் மாலை. அந்த மலர் மாலையை தான் போட்டு மகிழ்ந்து நன்றாக இருக்கிறதா என்று பார்த்து நான் அந்த ரங்கநாத பெருமானுக்கு ஏற்றவளாக இருக்கின்றேனா என்று சொல்லி மாலையை அணிந்து கொண்டு கண்ணாடியிலே பார்த்து சில நேரங்களிலே அந்த ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்குள்ளே நின்ற இருக்கிற அந்த கிணறு, அந்த கிணற்று நீரிலே எட்டி பார்த்து, கிணற்று நீரிலே எட்டி பார்த்தால் என்ன தெரியும்? எட்டி பார்க்கணுடைய அந்த உருவம் தெரியும். அந்த தண்ணீரிலே அழகை பார்த்து எல்லாம் சந்தோஷப்பட்டு கொண்டாள் ஆண்டாள் நாச்சியார். அதைதான் இங்கே நாம் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது. ஆக அப்படிப்பட்ட புலமையை உடையவராக, நல்ல பக்தியை உடையவராக ஆண்டாள் நாச்சியார் இருந்தார். ஆகையினாலே தான் இப்படிப்பட்ட அருமையான அந்த பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றார் என்பதை நாம் பாடலுடைய ஒவ்வொரு பாசுரத்திலேயும் பார்க்கிறோம், அடியிலேயும் பார்க்கிறோம். ஆக அப்படி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இங்கே அந்த ஒருத்தி என்று இரண்டு பேரையும் ஏன் குறிப்பிடுகின்றார் என்பதற்கான விளக்கத்தை பார்த்தோம். ஆக கம்சன் சும்மா இராமல் அவனாகவே அவனுக்குரிய அந்த இறப்பினை சீக்கிரமாக தேடிக்கொண்டான் என்பதை பார்த்தோம். ஆக மறுபடியும் மறுபடியும் நம்ம வியாக்கியானம் சொன்னால், விளக்கம் சொன்னால் முதல்லயே சொன்ன கருத்துக்களையே சொல்லுவது போல் ஆகும். மற்ற எல்லா செய்திகளையும் உங்களுக்கு நான் கூறியிருக்கிறேன். ஆகையினால் அந்த இருபத்தைந்தாம் பாசுரம், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் திங்க நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. அதான் நெருப்பு போல அவர் அவதாரம் அவதாரம் எடுத்தார் செய்தார் என்று சொல்லி நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம், உன்னை போற்றி புகழையாம் வந்தோம். திருத்தக்க செல்வமும், திரு என்றால் என்ன அர்த்தம்? திருமகள் அப்படின்னு அர்த்தம்.
திருமகளாலே விழ விரும்பப்படுகின்ற அவ்வளவு மிகுதியான செல்வம் நீ எங்களுக்கு கருணை காட்டினால் கிடைக்கும் அப்படின்றது அர்த்தம். திரு தக்க செல்வமும், திரு என்றால் திருமகள், அந்த திருமகளாலே விரும்பப்படுகின்றதான அவ்வளவு செல்வத்தையும் நீ எங்களுக்கு கருணை செய்தால் கிடைக்கும். ஆகையினாலே உன் உன்னை நாங்கள் பாடி யாம் பாடி அந்த பறை பெற்று நோன்பை செய்தால் என்ன ஆகும்? எங்களுடைய அந்த நோன்பு நிவர்த்தியாகும். யாம் பாடி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி என்ன நாங்கள் உன்னை பாடி வந்திருக்கிறோம் என்று இங்கே சொல்லி பகவானே நீ எங்களுக்கு கருணை காட்ட வேண்டும் என்பதாக இந்த பாடலை முடித்து கூடியிருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆகையினால கடைசியிலே அவர்கள் எங்களுக்கு பறை வேண்டும் என்பதைத்தான் மறுபடியும் இந்த பாடலிலேயும் வற்புறுத்தி சொல்லுகிறார்கள். அதுக்கு என்ன நீங்கள் மீண்டும் மீண்டும் பறை வேண்டும் பறை வேண்டும் என்று கேட்கிறீர்களே, அந்த பறையை உங்களாலே வாங்கிக் கொள்ள முடியாதா என்று கேட்க அவர்கள் எப்படிப்பட்ட பறை தங்களுக்கு வேண்டும், இந்த நோன்பிலே என்னென்ன பொருள்களெல்லாம் நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாளைய பாசுரத்திலே மாலை மணிவண்ணா என்பதிலே நாம் பார்க்க போகிறோம். நாளைக்கு இந்த இருபத்தாறாம் நாள் பாசுரத்தையும் முடித்துவிட்டு, இன்றைக்கி நான் கரெக்டாக ஆறு மணி ஆறு முப்பத்தஞ்சுக்கு தொடங்கி ஏழு அஞ்சுக்கு முடிச்சிட்டேன். முதல் பாசுரம் முன்னே முடிஞ்சிடுச்சு, முப்பது மணி முப்பது நிமிஷம் பேச்சு முடிச்சிட்டேன். அதனால் நாளைக்கும் வந்து என்ன பண்ணுவேன், கொஞ்சம் அந்த மாலை மணி வண்ணா பாடிட்டணும், அர்த்தம் பார்த்துடணும். ஏன்னா அங்கே கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா பாடல் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம நாளைக்கே சேவிக்கணும். ஏன்னா அடுத்த நாளைக்கு இங்கே அந்த ஆண்டாள் திருக்கல்யாணம் நடைபெறப் போகிறது. ஆகினால அதிகமான கூட்டம் இருக்கும், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆகையினால கொஞ்சம் நாளைக்கு ஒரு நாள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. ரெண்டு பாசுரத்துக்கு நாம் பொருள் பார்த்து முடித்து கொள்ளலாம். அதன் அதுவும் இல்லாமல் நாளைக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு இந்த குழந்தைக்கு இந்த அம்மாவுக்கெல்லாம் கொஞ்சம் வஸ்திரதானம் பண்ணணும். அதனால் கொஞ்சம் வந்துருங்க, பார்த்து முடிச்சுக்கலாம். சரிதானா? ஆறு ஆறரைக்கு கொஞ்சம் வந்துருங்களேன், இல்லைனாலும் பரவாயில்ல. நான் என்னுடைய அந்த இதை நான் சொல்லிட்டு போகிறேன், வரும்போது வாங்க. ஆக இன்றைய பாசுரம் இனிதாக முற்று பெற்றது. பகவான் திருவருளாலே நம்முடைய எல்லா செயல்களும் எந்த விதமான தடங்களும் இல்லாமல் நன்முறையிலே நடந்தேறிக்கொண்டு வருகிறது. ஆகையினால் இந்த பகவானுக்கும் நன்றி சொல்லி அந்த ஒத்துழைப்பை தருகின்ற எல்லாருக்கும் நன்றியை சொல்லி, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் ககன சத்ரசம் மேகவண்ணம் சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலநயனம் யோகின் வித்யானகம்யம் வந்தே விஷ்ணு பவபயகரம் சர்வலோகைகநாதம் என்று சொல்லி முற்று பெறுகிறது. வணக்கம்.